அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது மதுரை சூர்யா நகரில். அதாவது சர்வேயர் காலனிக்கு அடுத்து சூர்யா நகர். கீழ் வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வாடகை வந்து 11,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு சொல்லுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். ஓனர்கிட்டே பேசி நீங்கள் முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா தான். 1 மந்த் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தெற்கு பார்த்த வாசல், கீழ் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு.